Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வர்றாருங்க. வந்த உடனே இந்த வாரத்துக்கான ரெண்டாவது Eviction யாரு அப்படிங்கறத பாத்துடலாமா அப்படிங்கிற சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வெளியே போறவங்க அவங்க குடும்பத்தோட சேர்ந்து பொங்கலை சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏழை நீங்க பண்றதே அன்ஃபேர் Eviction, எதுக்காகடா இவ்வளவு கேவலமா முட்டு கொடுக்குறீங்க? ஆமாங்க, இந்த மக்குச்செல்வனை பொறுத்தளவுல ஒவ்வொரு நபர்களையும் எவிட் பண்ணும் போது மக்களின் தீர்ப்பு, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொல்றதெல்லாம் எங்களால ஏத்துக்கவே முடியலடா. நேத்து அருணோட வெளியேற்றமா இருக்கட்டும், இல்லனா இன்னைக்கு தீபக்கோட வெளியேற்றமா இருக்கட்டும், மக்களால ஏத்துக்க முடியாத அளவு ரொம்பவே அன்ஃபேர் அப்படின்னு சொல்லலாம். கேமே ஆடாத தற்குறிகள் எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்குது. மக்கு சௌந்தர்யாவா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், ஊர்க்கிழவி பவித்ராவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்னத்தை கிழிச்சாங்கன்னு உள்ள இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதே மாதிரிதான் ரயான் டிடிஎஃப் டாஸ்க தவிர வேற ஒரு ஆணியும் புடுங்கல. பெண்கள் மடியில படுத்துக்கிட்டு பெண்களுக்கு சொம்படிச்சுக்கிட்டு பெண்கள் கூடயே சுத்திக்கிட்டு தான் இருந்தான், வேற எதுவுமே பண்ணல. இப்படி கேமே ஆடாத போட்டியாளர்கள் எல்லாரையும் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு திறமையான போட்டியாளர்கள் எல்லாரையும் வெளியே அனுப்புறானுங்க மாமா டிவி. இதெல்லாம் ரொம்பவே கேவலமா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதே நேரத்துல நேத்தைக்கான எபிசோட்ல சுனிதா தரமான செய்கை செஞ்சிருப்பாங்க. அதுலயும் சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பாக்குற தற்குறி கூட்டத்தை கதற விட்டுருப்பாங்க. ஆமாங்க, அந்த பிஆர் கூட்டத்தை பத்தி நானும் ஒண்ணு சொல்றேன், வேற ஒன்னும் கிடையாது, எல்லாமே போலிதான். இப்ப புதுசா முத்துக்குமரன் வின் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பத்து நாளா உருட்டிக்கிட்டு இருக்காங்க. அட எச்சைகளா, காசு கொடுத்தா எதை வேணாலும் திம்பிங்களாடா? இவ்வளவு நாள் சௌந்தர்யா அவ்வளவு கேவலமான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருந்தா அந்த இடங்கள்ல சௌந்தர்யா பண்ணது தப்பே கிடையாது, அவங்க இன்னசென்ட், எல்லாருமே அவங்கள டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொம்பு மேல சொம்பு தூக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவை தப்பு சொல்ல மாட்டேங்காங்க, முத்துக்குமரன் ஜெயிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, அடுத்த வருஷமும் பொழப்பு நடக்கணுமா வேண்டாமா? நம்ம சொன்ன நபர் தோத்துட்டாங்க அப்படின்னா நம்மளோட ரிவ்யூ தப்பு அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைச்சுக்குவாங்களோ அப்படிங்கிறதுக்காக அந்த பல்ட்டி அடிக்கிறாங்க மானங்கட்ட பயலுவ. வேற என்னங்க சொல்ல, இந்த சீசனை பொறுத்தளவுல பெய்டு பிஆர் நிறைய பேருங்க. அதுலயும் குறிப்பா சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குறதுக்குனியே யூடியூப்ல நிறையவே தற்குறிகள் இருக்கிறானுங்க. அவனுக்கு தான் என்னமோ சிறந்த ரிவ்யூவர் நினைச்சுக்கிட்டு சௌந்தர்யாவுக்கு முட்டு கொடுத்தானுங்க பாருங்க, வேற லெவல்ல கொடுத்தானுங்க. ஆனா என்ன, அவனுக்கு என்னதான் முட்டு கொடுத்தாலும் நான் ஒரு தற்குறிடா, எனக்கு மூளையும் கிடையாது, அறிவும் கிடையாது, திறமையும் கிடையாது அப்படிங்கறத சௌந்தர்யா தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறா. ஆமா, தெரியாம கேக்குறேன், சௌந்தர்யா என்னத்தை கிழிச்சா? ஒரு டாஸ்க் விளையாட தெரியாது, பேச வராது, அடுத்தவங்க பேசுறத புரிஞ்சுக்கிற தன்மை கிடையாது. அவகிட்ட இருக்கிற திறமை அப்படின்னா அடுத்தவங்களை மார்க் பண்றது, ப்ரொவோக் பண்றது, இரிட்டேட் பண்றது, இதான்றா பண்ணிக்கிட்டு இருந்தா. இதை கூட உங்களுக்கு கெத்து மாசா தெரிஞ்சு ஒன்னும் சொல்றதுக்கு இல்லைங்க. என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரனை பொறுத்தளவுல மக்கள் நாயகனா அசைக்க முடியாத இடத்துல இருக்கிறான். அதனால இவ்வளவு நாள் அவனுக்கு எதிராக கூவுன தற்கொலை கூட்டம் எல்லாமே முத்துதான் ஜெயிப்பாரு அப்படிங்கிற மாதிரி மாத்தி கூவிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது எனக்கெல்லாம் சிரிப்பு தான் வருது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல தீபக் தான் Eviction சொன்ன உடனே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் பாத்துட்டு இருக்காங்க. அதுலயும் வர்ஷினியோட மூஞ்சிக்கெல்லாம் போக்கஸ் வைக்கிறாங்க. என்னங்கடா அவருக்கு அவ்வளவு ஆதரவு இருக்குது, அவரை தூக்கி வெளியே போடுறீங்க, இதெல்லாம் அன்பேர் அப்படிங்கிற மாதிரி தான் வர்ஷினி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. பவித்ராவோட மொழியை பார்க்கும்போது என்னடா அவரெல்லாம் கேம் ஆடுறாரு, நான் எதுவுமே பண்ணாம உட்கார்ந்திருக்கேன், என்ன காப்பாத்திட்டு அவரை வெளியே அனுப்புறீங்களே அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல முத்துக்குமரன் வந்து கதறி அழுதுகிட்டு இருக்காரு. நேத்து ஷூட்டிங்க்கு போனவங்க நிறைய பேர் வீடியோ பதிவு பண்ணியிருந்தாங்க. இதுல பார்த்தோம் அப்படின்னா தீபக் வெளியேற நேரங்கள்ல ஃபைனலிஸ்டா இருக்கிற ஆறு பேருக்குமே வாழ்த்துக்கள் சொல்றாரு. அதே நேரத்துல முத்துக்குமரனுக்கு விட்டுறாத குமரா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லிட்டு வெளியே வர்றாரு. உண்மையாவே இந்த சீசனை பொறுத்தளவுல முத்து தீபக் இவங்களோட பாண்டிங் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு அண்ணன் சொல்றத தட்டாம கேக்குற தம்பியா இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள தீபக்குக்கு முத்துக்குமரன் இருந்தாரு. அதே நேரத்துல தீபக் பல இடங்கள்ல உடையும் போது அவருக்கு ஆதரவாகவும் துணையாகவும் அறிவுரை சொல்றதுக்கும் முத்துக்குமரன் பல இடங்கள்ல நின்று இருக்காரு. இவங்களோட பாண்டிங் பல இடங்கள்ல நம்மள மெய்சிலிக்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் தீபக்கோட வெளியேற்றத்தால முத்துக்குமரன் ரொம்பவே மனம் உடைஞ்சு அழுறாரு. நமக்குமே வருத்தமா தாங்க இருக்குது. தகுதியானவங்க எல்லாம் வெளியே அனுப்பிட்டு தற்குறிகளை உள்ள வச்சு ஃபைனல் வீக்குக்கு போறானுங்களே அப்படிங்கிற வருத்தம் நமக்குள்ளேயும் இருக்குது. அதே நேரத்துல எப்பா அடுத்த சீசன்லயாவது இந்த மக்கு செல்வனை தூக்கி வெளியே போடுங்கப்பா. ஒவ்வொரு நபரா எவிட் பண்றதுக்கு பதிலா இந்த நிகழ்ச்சியோட ஹோஸ்ட முதல்ல தூக்கி வெளியே போடுங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள ஒவ்வொருத்தன் பல தவறுகள் பண்ணியிருந்தான். அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை பல கேவலமான வேலைகள் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்திருக்குது. குறிப்பா விஷால் வந்து பெண்களை பல இடங்கள்ல இழிவுபடுத்திருக்கான். அவனுக்கு எதிராக விஜய் சேதுபதி எந்த இடத்துலயும் கேள்வி கேட்டதே கிடையாது. அதே மாதிரி தான் சௌந்தர்யா. சௌந்தர்யாவை பொறுத்தவரை பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இன்னசென்ட் மாதிரி நடிப்பா. வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதி வந்து சௌந்தர்யா நீங்க பண்றது எல்லாமே கியூட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குனாரு. ஏன் நேத்து கூட அதை தானங்க பண்ணாரு. சுனிதாவை பொறுத்தளவுல கிழிச்சு எடுக்கிறாங்க சௌந்தர்யாவை. பிஆர் டீமை செட் பண்ணிட்டு உள்ள வந்து விளையாண்டுட்டு இருக்கா, திறமையே கிடையாது. பணம் இருக்கிறதுனால பிஆர் டீமை செட் பண்ணி வச்சு அவங்களோட ஆதரவால தான் இவ Bigg Boss வீட்டுக்குள்ளே இருக்கா, அவளுக்கு திறமையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட முகத்திலேயே கிழிச்சு எறிஞ்சிருப்பாங்க. அந்த இடத்துலயும் மக்குச்செல்வம் வந்து சௌந்தர்யாவுக்கு சொம்பு தூக்குறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் இரிட்டேட் ஆச்சு. அதுக்கும் சுனிதாவை பொறுத்தளவுல தரமான செருப்படி கொடுத்திருப்பாங்க. சார் இவகிட்ட பணம் இருக்கு, பிஆர் டீமை செட் பண்ணி வச்சிருக்கா, அதை பயன்படுத்தி இவ டைட்டில் வின் பண்ணா கூட பரவாயில்ல, ஆனா மீதமுள்ள போட்டியாளர்களை எதுக்காக இவ இழிவுபடுத்தணும்? இவனி கிடையாது, இவ செட் பண்ணி வச்சிருக்கிற பிஆர் டீமுமே மீதமுள்ள போட்டியாளர்களை டவுன் பண்ணி கேவலப்படுத்தி இருக்காங்க. இதை நான் மக்களுக்கு தெரிய வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த மேடையில பதிவு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சுனிதா தரமான செருப்படியை கொடுத்திருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த மக்கு செல்வனை பொறுத்தளவுல பிஆர் டீம் வைக்கிறதெல்லாம் தப்பே கிடையாது. என்னதான் பிஆர் டீம் வச்சிருந்தாலும் மக்களுக்கு அவங்கள பிடிச்சாதான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது தற்குறிக்கு சப்போர்ட் பண்ற எல்லாவனுக்குமே மூளை மழுங்கிருச்சுன்னு நினைக்கிங்க. ஆமாங்க, மக்கள் செல்வனை பொறுத்தளவுல மக்கு செல்வனா மாறிட்டாரு. பிஆர் டீம் எவ்வளவு பெரிய வேலை பண்ணும் அப்படிங்கிறது உனக்கு தெரியாத ஐயா? ஒண்ணு வேண்டாம், உன்னோட படத்தையே இந்த Bigg Boss நிகழ்ச்சியில, அதாவது விடுதலை பார்ட் டூவை எத்தனை வாட்டி நீ ப்ரமோட் பண்ண? எதுக்காக ப்ரமோட் பண்ற?
நீ நல்லா நடிப்பல்ல, நீ செலக்ட் பண்ண கதை நல்லா இருக்குது அப்படிங்கறது உனக்கு தெரியும்ல, படம் நல்லா வந்திருக்குன்னு உனக்கு தெரியும்ல, பிறகு என்ன டேஷுக்காக நீங்க ப்ரொமோட் பண்றீங்க? நார்மல் ஹைப்பை விட ப்ரொமோட் பண்ணா அதிகப்படியான ஹைப் கிடைக்கும், படம் நல்ல வசூல தரும் அப்படிங்கறது தானே உங்களோட எண்ணம். அதே தானப்ப சௌந்தர்யாவும் பண்ணிருக்கா, அதை எப்படி நீ சரின்னு சொல்லுவ? என்னடா மொத்தம் இருபத்தி நாலு போட்டியாளர்கள், இருபத்தி மூணு பேரை சைக்கிள் ஓட்ட வச்சுட்டு ஒரு ஆள் கையில பைக்கை கொடுத்து ரேஸ் வச்சா யார் ஜெயிப்பாங்க? பைக்ல போறவன் தானே ஜெயிப்பான். அதுதான்டா நடந்துகிட்டு இருக்குது. பல போட்டியாளர்களோட திறமைகள் வெளியே தெரியாம போயிருச்சு. ஆனந்தியா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், ஏன் தீபக்கா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல கேம்ல அவங்களோட முழு உழைப்பை போட்டிருக்காங்க. ஆனா எந்த உழைப்பையும் போடாம டாஸ்க கொடுத்தா எனக்கு தெரியாது, எனக்கு புரியாது, எனக்கு வராது அப்படிங்கிற மாதிரி கேமுக்காக எந்த ஒரு எஃபெக்டும் போடாம Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற இந்த தற்குறிக்கு எதுக்காக சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கறத என்னோட கேள்வியா இருந்துச்சு. அந்த கேள்வியை தான் மக்கள் பல பேர் கேட்டு மக்கள் செல்வனா மக்கு செல்வன் அப்படிங்கிற மாதிரி கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தாங்க பவித்ராவை பொறுத்தளவுல என்ன பண்ணிட்டாங்க Bigg Boss வீட்டுக்குள்ள? அவங்கள பொறுத்தளவுல ஒரு சிறந்த நடிகை, அதை நான் ஏத்துக்கிறேன். நடிக்கிற மாதிரி கொடுக்கிற டாஸ்க்குகள் எல்லாத்துலயும் பின்னி பெடல் எடுத்திருக்காங்க, இல்லன்னு சொல்ல. அதே நேரத்துல வேற என்னத்த பண்ணாங்க? நூறு நாளும் யார் கூடயோ உட்கார்ந்து எவனை பத்தியாவது புரணி பேசிட்டு இருக்கிறது மட்டும்தான் வேலை. முழு நேரம் ஊர்க்கிழவி வேலையை தான் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் ரயான். ரயானுக்கு என்ன தகுதி இருக்குது? அவனை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட்டை வின் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. அதுலயுமே பல தில்லாலங்கடி வேலைகள் நடந்துச்சுல்ல, அதை எதுக்காக எக்ஸ்போஸ் பண்ணல? ஏன்னா அவன் Vijay Tv ப்ராடக்ட். சரி ஓகே, அடுத்த ஃபைனலிஸ்ட் யாரு? விஷாலு. விஷாலுக்கெல்லாம் என்னடா தகுதி இருக்குது? பவித்ரா எப்படி ஊர்க்கிழவி வேலை பார்த்தாங்கன்னு சொன்னோமோ அதே மாதிரி தான் விஷால பொறுத்தளவுல அடுத்தவனை பத்தி புரணி பேசுறது மட்டும்தான் வேலையா வச்சிருந்தான். இல்லனா மத்தவங்களை தூண்டி விட்டு இவன் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டான். அதுவும் இல்லனா காதல் கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல கண்ட கர்மத்தையும் Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருந்தான். இவனுக்கெல்லாம் ஃபைனல் வீக் வர்றதுக்கு என்ன தகுதி இருக்குது? கடைசியா ஜாக்லினுக்கு வருவோம். ஜாக்லின் எப்படி கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க? முதல் வாரத்துல இருந்து பதினாலாவது வாரம் வர பச்சோந்தி மாதிரி ஒவ்வொரு ஆள் கிட்ட நட்பை மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுல ஒரு சேஃப் கேம் பிளேயர் அப்படின்னு சொல்லலாம். பச்சையா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா கூடவே இருந்து முதுகுல குத்துற துரோகி தான் ஜாக்லின். அவங்கள பொறுத்தளவுல அவங்களோட காரியம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. இப்படி பல தில்லாலங்கடி வேலைகளை பார்த்து தான் ஜாக்லின் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. சரிப்பா, ஜாக்லின் இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? முதல் வாரமே வெளியேற வேண்டிய நபர், ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்தாங்க, காப்பாத்துனீங்க. அதே மாதிரி தான் பத்தாவது வாரத்துல ஜாக்லின் தான் கடைசி இடத்துல இருக்கிறாங்க, திரும்பவும் காப்பாத்தி உள்ள வைக்கிறீங்க. அதே மாதிரி தான் போன வாரத்தை பொறுத்தளவுல ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரோட முகத்திரை மொத்தமா கிழிஞ்சு போயிருச்சு. உள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே இவங்க எவ்வளவு கேவலமா கேம் ஆடுறாங்க, எவ்வளவு போலியா இருக்கிறாங்க, இவங்களோட நட்பு எவ்வளவு போலியானது, இவங்க யாருக்குமே உண்மையா இல்ல அப்படிங்கறது எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டாங்களே. அதாவது இதுவரையா நடந்த சீசன்கள்ல ஃபைனலிஸ்டா வர்றவங்க ஏதாவது ஒரு ஆள் வேணா மிச்சரா இருப்பாங்க. ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரனை தவிர மீதி எல்லாமே எச்சைகளா தான் இருக்குது. அதுலயும் குறிப்பா இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ற விஜய் சேதுபதி ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ஜெஃப்ரிக்கு சொம்பு தூக்கும் போதே இவரோட கேரக்டர் என்ன அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சு. இப்ப பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு பிஆர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்றது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல டிசர்வான ஒரு போட்டியாளர்களுக்கு டைட்டில் வின்னர் பட்டம் போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட ஆதரவை தொடர்ந்து முத்துக்குமரனுக்கு கொடுங்க. இல்லனா பணம் இருக்கிறவன் பிஆர் டீம் வச்சிருக்கவன் தான் Bigg Boss நிகழ்ச்சிக்குள்ள வர முடியும். நம்மள மாதிரி சாதாரண நபர் Bigg Boss வீட்டுக்குள்ளன்னு கிடையாது, விஜய் டிவிக்குள்ளேயே வர முடியாது. அந்த அளவு இவனுங்களை பொறுத்தளவுல தன்னோட ப்ராடக்ட்டை காப்பாத்தி முத்துக்குமரனை டவுன் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக பல வேலைகள் பண்றாங்க. இதையுமே இந்த சீசன்ல நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். Bigg Boss வீட்டுக்குள்ள எவன் என்ன தப்பு பண்ணாலும் வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதி முத்துக்குமரன் மட்டும்தான் போட்டு பொழப்பாரு. வேற எவன் பண்ற தப்புமே விஜய் சேதுபதி மாதிரி உள்ள ஆட்களுக்கு கண்ணுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல உங்களோட ஆதரவு யாருக்கு, அதே மாதிரி தீபக்கோட வெளியேற்றத்தை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.